இருக்கிறார். ஆனா அந்த வேலையையும் ரொம்ப அக்கறையோட சிரத்தையோட செய்யறாரு. கோவில்ல செய்யறோன்னு செய்து முடிச்சுட்டு வேலை முடிஞ்ச பிறகு நேர காந்திமதி அம்பாள் சந்நிதிக்கு நேர வந்து உட்கார்ந்துட்டு அந்த அம்பாளுடைய முகத்தையே பார்த்து அவளுடைய அழகையே பார்த்து ரசிச்சுட்டு இருப்பார். ரொம்ப பெரிய ஞானம்லாம் ஒண்ணும் கிடையாது. அம்பா அம்மா வணங்க அழகா இருக்காங்க, நல்லா இருக்காங்க அப்படின்னு அவரு அம்பாளை பற்றிய சிந்தனையை தன் மனத்திலே இருத்தி கருத்திலே இருத்தி அம்பாள் சந்நிதியிலேயே இருப்பார். தன்னுடைய வேலை நேரம் போகும். அந்த கோயிலுக்கு ஒரு முதியவரான ஒரு சாக்த பக்தர் வந்தார். அது அம்பிகையவே வழிபடக்கூடிய ஒரு பெரியவர் வந்தாரு அந்த நெல்லையப்பர் கோயில். வந்து சாமியெல்லாம் வழிபட்டுட்டு கடைசி அம்பாள் சந்நிதியில வந்து அம்பாளை வழிபட்டுட்டு பாக்குறாரு. அங்க ஒரு ஓரமா உட்கார்ந்து இருக்கிற அந்த விளக்கேற்றும் தொழிலாளி மேல அவருடைய கடைக்கண் பார்வைப்படுது. பட்ட உடனே ஏதோ அவருக்கு தோணுது. அந்த தொழிலாளியை கூப்பிடுறாரு. அவரை விசாரிக்கிறாரு. நான் இந்த கோவில்ல வந்து தீபங்கள் ஏற்றுவேன், அதுதான் என்னுடைய பணி. எஞ்சிய நேரம் அந்த அம்பாள் முன்னால் உட்கார்ந்து அம்பாளையே பார்த்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் வந்து ஒரே ஒரு பாடலை அவருக்கு சொல்லி அதோட பொருளையும் சொல்றாரு. அது வந்து அபிராமி அந்தாதியினுடைய 52வது பாடல். வையம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிலை யாரம் பிறை முடித்த ஐயன் திருமனையாள் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு உடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. அதாவது அந்த பாட்டோட பொருள் என்னன்னா, அம்பிகைய வழிபடக்கூடிய அடியவர்களுக்கு அடையாளம் என்னன்னா, அவங்க பெரிய ராஜபோக வாழ்க்கை வாழ்வாங்க. குதிரை யானை எல்லாம் இருக்கும், பெரிய பெரிய வாகனங்கள் இருக்கும், மகுடங்கள் கிடைக்கும், பட்டங்கள் கிடைக்கும். இதுதான் அந்த பாடலினுடைய பொருள். இந்த ஒரு பாடலை சொல்லி கொடுத்து இதை மட்டும் நீங்க படிங்கன்னு சொல்லி அந்த பெரியவர் அந்த தொழில விளக்கேற்றுபவருக்கு சொல்லி கொடுத்து போனார். இவரும் ஏதோ அம்பிகையினுடைய பெரிய அருளே நமக்கு கிடைச்சிருச்சுன்னு நினைச்சு அதை பயபக்தியோட தான் எந்த வேலை செய்யும் பொழுது, விளக்கேற்றும் பொழுது, அம்பாள் முன்னால பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ஒரு பாடலையே திருப்பி திருப்பி வாய்க்குள்ள முணுமுணுத்தபடியே சொல்லியிருப்பார். அதான் இவருக்கு பெரிய இறைவனை வழிபடுவதற்கும் தெய்வத்தை வழிபடுவதற்கும் ஞானம் வேண்டும் என்பது பெரிதல்ல, பக்தி தான் வேண்டும். பக்தி தான் வேண்டும். ஞானம் இறைவனை பக்கத்துல அழைச்சு போறது கூட அது ஒரு தடைக்கல்லாகத்தான் இருக்கும். ஏன்னா அது அறிவுபூர்வமாக சிந்திக்கும். அறிவுபூர்வமாக சிந்திக்காமல் உணர்வு பூர்வமாக அணுக வேண்டியவர்கள் தான் நம்முடைய அம்பிகை, அம்பிகையும் ஐயன். அப்போ ஆழ்ந்த பக்தியும் உள்ளார்ந்த அன்பும் தான் அவங்களுக்கு தேவையே தவிர பெரிய ஞானம் எல்லாம் தேவையில்லை. அந்த பாட்டை அவர் அப்படியே எப்ப பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே முணுமுணுத்துக்கிட்டே அவரை அறியாமலே ஒரு மந்திரம் எப்படி சொல்லணுமோ, மந்திரம் என்பது முழுமையாக வெளியே கேட்கவும் கூடாது, தனக்கு தானே சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டே செய்வார். இது ஒரு புறம் நடந்து கொண்டிருக்கிற அந்த திருநெல்வேலி ஆண்ட ராஜாவோட அரண்மனையில அன்னைக்கு தலைமை அமைச்சர் மேல உள்ள எல்லா குற்றங்களும் நிரூபிக்கப்பட்டுருச்சு. அவருக்கு ஏதாவது தண்டனை கொடுத்தே ஆகணும், அவரை பதவியில இருந்து தூக்கி ஆகணும். மன்னருக்கு பல சங்கடங்கள், மனக்குழப்பங்கள், எப்படி இதை செய்வது, யாரிடம் கொடுப்பது. நேர தன்னுடைய மன கிளேசத்தை அகற்றுவதற்காக நெல்லையப்பர் கோயிலுக்கு வாராரு. மன்னரும் மன்னருடைய படை பரிவாரங்களும் வந்த உடனே எல்லாரும் வாராங்க. அந்த சலசலப்பு ஆரவாரம் எல்லாம் அடங்கியிருந்து மன்னர் வாரார் மன்னர் வாரார்னு அவருக்கு பூஜை தூப அம்பிகைக்கு எல்லா பூஜைகளும் காமிச்சு தீபாரண தட்டை கொண்டாந்து நீட்டுறாங்க. அந்த தீப ஆரத்திய மன்னர் அப்படி கண்ணில் ஒத்திக்கிறாரு. ஒத்திட்டு பாக்குறாரு, ரொம்ப நிசப்தமா இருக்கு கோயில்ல. மன்னர் வந்திருக்கிறாரு, எல்லாரும் அமைதியா இருக்கு. ஆனா எங்கோ ஒரு முணுமுணுப்பு சத்தம், ஏதோ முணங்குற மாதிரி சத்தம் கேட்குது சொல்ற மாதிரி. உடனே அந்த இடத்துக்கு மன்னர் போறாரு. அவருக்கு பின்னாலே படை பரிவாரங்கள்லாம் போகுது. போய் அந்த இடத்துல நீ பார்த்தா இந்த தொழிலாளி விளக்கு ஏற்றுபவர் வந்து அந்த சொன்ன அபிராமி அந்தாதி பாடலை வாயில முணுமுணு. உடனே அரசர் அவரை கூப்பிடுறாரு, நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்ட உடனே தனக்கு தன்னுடைய வேலையோ தனக்கு இந்த கோயிலுக்கு வந்த ஒரு அம்பாள் உபாசகர் தனக்கு இந்த பாடலை சொல்லி கொடுத்ததையும் சொல்லி அதை தான் சிரத்தையோடு சொல்லி வர்றதையும் சொல்றாரு. மற்றும் அந்த கோயில் அலுவலர்கள்ட்ட விசாரிக்கும் பொழுது இவரானவர் இவர் தன்னுடைய தொழிலை ரொம்ப சிரத்தையா தெய்வ பக்தியோடு செய்கிறாரு, எந்த பேராசையும் இல்லாத ஒரு மனிதர் இப்படிலாம் எல்லாம் கேள்விப்பட்ட உடனே அந்த அம்பாள் சன்னிதானத்திலேயே ஏற்கனவே குழப்பத்துல அமைச்சர் மேல வெறுப்புல இருந்த மன்னர் அந்த அமைச்சர்கிட்ட இருந்த அமைச்சர் முத்திரையை, அரச முத்திரையை வாங்கி இனி நீதான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி அந்த விளக்கேற்றும் தொழிலாளி கையில கொடுத்துடுறாரு. மன்னர் போயிடுறாரு. கொஞ்ச நேரத்துல அரண்மனையில இருந்து பல்லக்கு வருது. படை பரிவாரங்களோட அந்த தொழிலாளியை ஏற்றி வைத்துக் கொண்டு புறப்படுகிறது பல்லக்கு. அப்போ அன்னையினுடைய ஒரு பாடலை நம்பிக்கையோட சிரத்தையோடு சொன்னதுக்கே இவ்வளவு பலன் என்ன, அந்த 100 பாடல்களினுடைய மகிமையையும் நம்மளால சொல்லவே எடுத்துரைக்கவே முடியாது. அப்ப இந்த மாதிரி செல்வம் மட்டும்தான் தருவாளா, துன்பம் நமக்கு நீங்காதா? அதற்கும் ஒரு சம்பவம் இருக்கிறது. திருக்கடவூர்ல அறங்காவலர் குழுவுல ஒரு தலைவரா இருக்கிறார் ஒருத்தர். அவர் இது அங்க நடந்த ஒரு சம்பவம் தான். அவருடைய பெயர் கனக சபா பிள்ளை, கனக சபை பிள்ளை. அவருக்கு 2 மகள் ஒரு மகன். அங்க அறங்காவலர் குழுல இருக்கிறவர் அந்த கோயில்ல கோயில் கொண்டுள்ள அபிராமி அன்னை மேல மிகுந்த ஈடுபாடும் பக்தி உடையவர். அது மட்டும் இல்ல, தன்னோட 2 மகள்ல மூத்த மகளை அப்படியே அன்னை அபிராமியாகவே அவர் மனசுக்குள்ள நினைச்சுக்கிறார். இன்றைக்கு ரொம்ப வயதான பெரியோர்கள் வீட்டுல இருந்தாங்கன்னா சின்ன குழந்தைங்களை திட்ட விட மாட்டாங்க கடிய வார்த்தைகளால. அது நம்ம தெய்வத்தினுடைய நாமத்தை பேரை குழந்தைகளுக்கு வச்சிருந்தோம்னா அதை அந்த கடும் சொற்களால திட்டுவதற்கு பெரியோர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். ஏன்னா அவங்க வந்து அப்படியே மானசீகமா தன்னுடைய குழந்தைய அன்னை அபிராமியாவே அவர் நினைக்கிறார், பெரிய பொண்ணை. இந்த சந்தர்ப்பத்துல அவருக்கு திடீர்னு ஒரு நாள் பக்கவாதம் வந்துருது, கை கால் இழுத்துருது, வாய் பேச முடியல, எல்லாரும் சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் பதறாங்க, இவரை எங்க கொண்டு போகலாம், எந்த ஊருக்கு கொண்டு போகலாம், மயிலாடுதுறைக்கு கொண்டு போவோமா, கும்பகோணத்துக்கு கொண்டு போவோமா, எந்த மருத்துவமனைக்கு பதறாங்க. ஆனா இவருக்கு ஆழ்ந்த நம்பிக்கை அபிராமி அன்னை மேல. உடனே இவரு சைகையின் மூலம் தன்னுடைய பெரிய பொண்ணை கூப்பிடுறாரு, ஒரு காகிதத்தை எழுதுறாரு, எழுதி காமிக்கிறாரு. அபிராமி அன்னைக்கு ஆலயத்துக்கு கொண்டு போக சொல்றாரு. கொண்டு போறாங்க. ஓதுவார வரவழைக்கணும்னு எழுதி கட்டுறாரு. ஓதுவா மூர்த்தியை வரவழைக்கிறாங்க. வந்த ஓதுவார அபிராமி அந்தாதி பாட சொல்றாரு. அதே மாதிரி ஓதுவார் ஒவ்வொரு பாடலாக பாடி முடித்ததும் அம்பிகைக்கு தீபாராதனை காட்டி அவளுடைய பிரசாதமாக அந்த குங்குமத்தை அவருக்கு இடுகிறார்கள். இப்படி 100 பாடல்களும் பாடி முடித்து அந்த பிரசாதம் குங்கும பிரசாதம் இட்ட போது அவருக்கு அந்த நோய் அப்போதே நீங்கி விடுகிறது. இது ஒரு பெரிய அதிசயம். அது மட்டும் இல்ல, காஞ்சி மகா பெரியவாரும் இந்த அபிராமி அந்தாதியினுடைய பெருமையை பற்றி அவருடைய வாழ்க்கையில அவருடைய பக்தர்களுக்கு அவர் அனுக்கிரகம் செய்த ஒரு வரலாற்றிலையும் இருக்கு. அந்த காஞ்சி மகா பெரியவார்த்த ரொம்ப நம்பிக்கையும் பயபக்தியும் கொண்ட ஒரு அன்னை. அவருக்கு கணவர் இல்லை, 2 பெண்கள். இரண்டாவது பெண் பட்டதாரியாக ஒரு இடத்துல வேலை செய்துட்டு இருக்கிறாரு. அந்த பெண்ணோட வருமானத்துலதான் அந்த குடும்பமே நடக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு பெண் அலுவலகத்திலிருந்து ஒரு நாள் வரும் பொழுது சம்பந்தம் இல்லாம ஏதோ பேசுறா, பித்து பிடிச்ச மாதிரி புத்தி சுவாதீனமான மாதிரி ஆயிடுச்சு. ஒவ்வொரு மருத்துவமனைக்கா அந்த தாய் வறுமையிலே கூட்டிட்டு போறாங்க. வேலூர் மருத்துவமனைக்கு கூட்டு போறாங்க. வேலூர் மருத்துவமனையில கூட்டு போய் காமிச்சோன்னா அங்க என்ன சொல்லிடுறாங்க, மூளையில ஒரு ஆபரேஷன் பண்ணணும், அப்பதான் குணமாகணும்னு அந்த தாய் வந்து அதுக்கு சம்மதிக்கிறது. ஏன்னா திருமண வயதில் இருக்கிற தன்னுடைய குழந்தைக்கு பெண்ணுக்கு அந்த பரீட்சை செய்யவான்னு அந்த தாய் அஞ்சி நேர காஞ்சி பெரியவா சங்கராச்சாரியாரை பார்க்க வராங்க. பார்க்க போன இடத்துல அவருக்கு முதல் நாள் தரிசனம் கிடைக்கல. அங்கேயே அன்றைக்கு அந்த தாயும் மகளும் தங்கிடுறாங்க. தங்கி மறுநாளும் மூன்றாவது நாளும் மகா பெரியவாளுடைய தரிசனம் கிடைக்குது. கிடைச்ச உடனே அந்த தாயானவள் தன்னுடைய துக்கத்தெல்லாம் ஆச்சாரியார்கிட்ட கதறி கொட்டி தீர்க்கிறாங்க. அதை பார்த்த உடனே அந்த சித்தப்பிரமை பிடித்த பெண்ணை பார்த்து காஞ்சி மகா பெரியவா என்ன சொல்றாருன்னா, அபிராமி அந்தாதி பாடு அப்படின்னு ஒரு ஆணையிடுகிற குரலில் அந்த பெண்ணை பார்த்து சொன்ன உடனே பித்து பிடித்த நிலையில் இருந்த பெண்ணானவள் தன்னை அறியாமல் அந்த பாடலை பாடுகிறாள். சில பாடல்கள் பாடி முடிச்ச அளவிலேயே அந்த பொண்ணு மயங்கி கீழே விழுந்துடான். சுத்தி இருக்கிறவங்கெல்லாம் கூடி அவளுடைய மயக்கத்தை தெளிவித்த பிறகு பார்த்தால் அவள் தன் நினைவு வந்து அந்த புத்தி சுவாதீனம்லாம் சரியா போய் சுய நினைவு வந்த பெண்ணாக சரியாயிட்டாள். இப்படி எத்தனையோ அற்புதங்களை இந்த அபிராமி அன்னையானவள் இன்றைக்கும் தந்து கொண்டிருக்கிறாள். அது மட்டுமில்ல, நாம் இறைவனை வழிபடும் பொழுது அவனுடைய கருணை வடிவமாக நமக்கு அருள் செய்ய முன்னே வருபவள் அந்த அபிராமி அன்னை தான். இப்ப நம்ம இத பழைய வரலாற்றுல இருந்தே பார்க்கலாம். ஞான சம்பந்தர் குழந்தையாக, 3 வயது குழந்தையாக அன்றைக்கு சீர்காழி இலே தோணியப்பர் கோயிலிலே குளக்கரையிலே நின்று குழந்தை அழுகுது. எதுக்கு அழுகுது? குளக்கரையிலே தன்னை அமர்த்தி விட்டு கோயில் குளத்திலே நீராட சென்ற தந்தை நீரில் மூழ்கி இருக்கின்ற அந்த சில நொடிகள் தந்தையை காணல அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த குழந்தை பயப்படுது. இது சாதாரணமா எல்லா மானிட குழந்தைகளுக்கும் உண்டான பயம். நம்ம ஒரு சின்ன குழந்தைய கோயிலுக்கோ ஒரு எங்கேயோ கூட்டிட்டு போறோம், கூட்டத்துக்குள்ள போறோம், நம்ம பேசிட்டு இருக்கோம், குழந்தை கொஞ்சம் தவறி எங்கேயாவது போயிடுச்சுன்னா உடனே அந்த குழந்தை என்ன செய்யும்? தன்னை கூட்டி வந்தவர் தாயோ தந்தையோ யாரோ சகோதரரோ காணும்னா பயத்துல அழும். இது சாதாரணமாக மானிட குழந்தையினுடைய செயல். இந்த செயல் தான் அன்றைக்கு சீர்காழியில தோணியப்பர் கோயில்ல நடந்துச்சு. ஆனா அப்படி அழுத குழந்தை யாரை பார்த்து கடைசியில் அழுது? கோயில் கோபுரத்துல உள்ள இறைவனையும் இறைவியையும் நோக்கி அழுதுச்சு, அம்மா அப்பா. உடனே அம்மையும் அப்பனும் ரிஷப வாகனத்துல வந்தாங்க. வந்து என்ன பண்ணாங்க? அப்பன் சொல்ல அம்மையானவள் தன் திருமுலைப்பாலை பொற்கிணத்திலே எடுத்து அந்த குழந்தைக்கு ஊட்டினாள். இன்னும் ஒண்ணு நம்ம கவனிக்கணும், பக்தி இலக்கியங்களில் எல்லாம் இந்த அருளாளர்கள் அம்பிகையினுடைய திருமுலைகளை ஆங்காங்கே வர்ணனை செய்திருப்பார்கள். செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலை மேல் அப்பும் களப அபிராமவல்லி.
கனக வெற்பில், கனக வெற்பு மாதிரி இருக்கிற முலை. அப்படி நினைக்கும் போது, அப்படி அவர்கள் வர்ணனை செய்யும் பொழுது அம்பிகையின் திருமுலைகளை நாம் நம்முடைய அறிவுக்கு எட்டியவாறு சிந்திக்க கூடாது. அந்த அம்பிகையினுடைய திருமுலைகளானவை இந்த உயிர்களுக்கு பரஞானத்தையும் அபரஞானத்தையும் கொடுக்கக்கூடியவை. வேற ஒண்ணும் சொல்ல வேண்டாம். நம்ம இப்ப சாதாரண நம்ம வாழ்க்கைக்கு வருவோம். எல்லா மருத்துவர்களும் சொல்றாங்க, குழந்தை பிறந்த உடனே அந்த முதல் சில மணி நேரத்துல சுரக்கின்ற தாய்ப்பாலில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தியானது எந்த மருந்தாலும் குழந்தைக்கு கொடுத்து விட முடியாது. இது விஞ்ஞான பூர்வமாக அறிவியல் பூர்வமாக இன்றைக்கு நாம் ஒப்புக்கொண்டது. ஏன்னா நம்ம இந்த உயிர்களுக்கு அந்த இறைவனால் கொடுக்கப்பட்ட அந்த குழந்தைக்கு உடம்பை கொடுத்திருக்கிறாள். அந்த உடம்பை வளர்க்கின்ற தாய் நாம. அந்த உடம்பை வளர்க்கிறதுக்கு தேவையான அத்தனை எதிர்ப்பு சக்தி அதுல இருக்குன்னு இன்றைக்கு விஞ்ஞான பூர்வமா நிரூபிச்சிருக்கிறாங்க. அப்போ ஒரு சாதாரண மானுட தாய்க்கே இன்றுனா உயிர்களை உழிக்கக்கூடிய அன்னை ஜெகன்மாதா அவளுடைய திருமுலைகள் பரஞானத்தையும் அபரஞானத்தையும் கொடுக்கக்கூடியவை. பரஞானம் அப்படின்னா என்னன்னா மேலானது, அபரஞானம்னா கொஞ்சம் கீழானது. பரஞானம்னா அந்த பரம்பொருள் இருக்குல்ல, இந்த உலகத்தையும் ஐம்பொறிகளையும் ஐம்பூதங்களையும் அனைத்தையும் கடந்து சகல வெளிகளையும் அண்டமெல்லாம் கடந்து பரவெளியிலே இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை உணர்த்தக்கூடியதுதான் பரஞானம். அந்த பரஞானத்தை அறிவாலோ ஞானத்தாலோ பெற முடியாது. அம்பிகை நினைத்தால் அன்றி அதை தர முடியாது. நல்லா யோசிச்சு பாருங்க, அப்பா காணும்னு அழுத குழந்தை அம்பிகையினுடைய முளைப்பாலை, அம்பிகையினுடைய திருமுலைப்பாலை பொற்கிண்ணத்திலே ஏந்தி அன்னைக்கு சீர்காழி கோயில்ல அருந்திய பிறகு அந்த ஞான சம்பந்தர் நாம் இன்று தலைமேல் வைத்து கொண்டாடுகிறோமே 12 திருமுறை, அந்த 12 திருமுறையின் முதற் திருமுறையின் முதற் பாட்டை பாடத் தொடங்கியது. இது எவ்வளவு பெரிய பெருமை! அதுக்கு காரணம் என்ன? அம்பிகை பரஞானத்தை தன்னுடைய முளைப்பால் வழியாக அந்த குழந்தைக்கு கொடு. தோடுடைய செவியன் விடையேறி ஓ தூவன் மதிசூடி காடுடை சுடலை பொடி பூசியன் உள்ளங்கவர் கள்வன் அப்படின்னு அன்னைக்கு பாடினாரே, முதல் திருமுறை கடி எடுத்து கொடுத்தாரு. அது யாரு? அம்பிகையினுடைய பரஞானமாகும். அப்ப அபரஞானம்னா என்ன? அது தேவையில்லையா? அது தேவை. அது என்னன்னா இந்த இயற்கையை பற்றி, இந்த உலகம், பஞ்சபூதங்கள், இயற்கை, அண்ட சராசரங்கள், கோடி அண்ட சராசரங்கள், இதை பற்றியதெல்லாம். இன்னும் சற்று ஞானத்தில் உயர்ந்தவர்கள் வேதம், உபநிடதம் இதை பற்றியெல்லாம் படிக்கிறாங்க, அதை பற்றிய அறிவு. இன்னும் கொஞ்சம் கீழே வந்தா நம்ம வெறும் ஐம்புலன்களால் உணரக்கூடிய அறிவை வைத்து பெறக்கூடிய விஞ்ஞான அறிவு.
ஒண்ணு மெஞ்ஞானம், இன்னொன்னு விஞ்ஞானம். இயற்கை, இந்த இயற்கையை பற்றிய அண்ட சராசர உயிர்கள் எல்லாம் ஆன்மாக்கள் எல்லாம் வடிவம் எடுத்து தன் வினை பயனை கழிப்பதற்காக எத்தனையோ உலகங்களை அந்த இறைவனும் இறைவியும் படைத்திருக்கிறார்கள். அந்த உலகங்களை பற்றிய அறிவு, மெஞ்ஞானத்தை பற்றிய அறிவு, விஞ்ஞானத்தை பற்றிய அறிவு, இதெல்லாம் கீழான ஞானம்தான். இத நம்ம பகுத்தறிவுன்னு சொல்றோம், இதை வச்சோ எதை வச்சோ நம்ம முயற்சி பண்ணி கொஞ்சம் பார்க்கிறோம், அவ்வளவுதான். ஆனா பரஞானம் என்பது அதுவல்ல. இதை அனைத்தையும் கடந்த அந்த பரம்பொருளை உணர்விப்பதுதான் பரஞானம். அந்த பரஞானத்தை அம்பிகையால் மட்டுமே தர முடியும். அப்படிப்பட்ட பெருங்கருணை உடையவள் நம் அபிராமி அன்னை. சரி, நம்ம எல்லாம் எதுக்கு இங்க வந்து இருக்கிறோம், நம்ம எல்லாம் ஏன் படைத்து இந்த உலகத்தை எல்லாம் படைத்திருக்கிறார் அப்படி என்று நாம் பார்ப்போமானால், அனைத்தையும் கடந்த நம்ம திருமூலர் சொல்லியிருக்கிறார், பசு பதி பாசம் என பகர் மூன்றில் பதியினை போல் பசு பாதம் அனாதி. பதி என்றால் இறைவன், பசு என்றால் ஆன்மாக்கள், பாசம் என்றால் இந்த ஆன்மாக்களை மூடியுள்ள மலங்கள், ஆணவ மலம், கன்ம மலம், மாயாமலம். இந்த மூன்று மலங்களும் ஆன்மாக்களை எப்பொழுது உயிர்களை சூழ்ந்திருக்கும். ஆன்மாக்கள் உடல் வேறு உயிர், அழிவு என்பது உடலுக்கு உயிருக்கன்று. ஆன்மாக்களை சூழ்ந்துள்ளது மலங்கள். ஆன்மாக்களை மலங்கள் சூழ்ந்துள்ளதால் அந்த ஆன்மாக்கள் இறைவனை சென்று அடைய முடியாது. இததான் சின்முத்திரை தத்துவம் முன்பே சொல்லியிருக்கோம். ஆணவ மலம், கன்ம மலம், மாயாமலம். இது ஜீவாத்மா, இது பரமாத்மா. இப்படி வச்சு பார்த்தோம்னா இந்த ஜீவன் எப்பவும் இந்த மலங்களோட தான் இருக்கும். அதுதான் அதோட இயல்பு. இந்த மலங்களை நீக்கி அது இறைவனிடம் சேர வேண்டும். இப்படி சேர்ப்பதற்கு, இந்த உயிர்களுக்கு பரிபக்குவம் அடைவதற்கு, இறைவனோடு சேர்ப்பதற்கு தான் அம்பிகையானவள் இந்த அண்ட சராசரங்களை படைத்திருக்கிறாள். நமக்கு உடம்பு கொடுத்திருக்கிறார். இதுல நல்வினை தீவினை ததியுறு மத்தின் சுழலும் என் ஆவி தளர்விலதோர் கதியுறு வண்ணம் கருது கண்டாள். அந்த மத்த தயிர் போட்டு கடையும் பொழுது எப்படி கடையிறோமோ அதை பிறவி தோறும் இந்த உயிர்களை பக்குவப்படுத்தி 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 இது சூழ்ந்திருக்கிற அந்த மலங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நீக்கி நீக்கி எல்லா மலங்களும் நீக்கிற பிறகு கடைசியில இறைவன்கிட்ட கொண்டு போய் நம்மளை சேர்க்கிறவள் அந்த அம்பிகை. அதனாலதான் அவ அருமருந்து. நோய் வேற, மருந்து வேற, பிணி வேற. நோய் வந்து தீந்துரும். காய்ச்சல், தலைவலி, மண்டேடி எல்லாம் வந்தா நமக்கு என்ன செய்யறோம்? மாத்திரையை போட்டோம்னா மருந்து சாப்பிட்டோம்னா தீர்ந்துரும். தீராத பிணி ரெண்டு, ஒன்னு பசிப்பிணி, இன்னொன்னு உயிர் பிணி. பசிப்பிணிக்கு அப்பப்ப சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்கிறோம். உயிர் பிணி ஆன்மாக்கள் பக்குவப்படணும். ஒவ்வொரு உடம்பா கொடுத்துட்டு இருக்கா. எத்தனையோ உடம்புகள், எத்தனையோ பிறவிகள். ஒவ்வொரு பிறவிலையும் இந்த ஆன்மா பக்குவப்படுதா பக்குவப்படலையா?
கொஞ்சம் கொஞ்சமா மலத்தை நீக்குவோம். நீக்கி கடைசியில பரிபக்குவம் அடைந்த பிறகு இந்த உயிர்களை எல்லாம் அந்த இறைவனிடையே சேர்க்கக்கூடிய உயிர்ப்பிணிக்கு அருமருந்தாக இருக்கக்கூடியவள் அன்னை அபிராமி. இதெல்லாம் ரொம்ப லேசா சொல்லலாம். அப்ப இந்த கடைசியில நம்ம இறைவனிடம் தான் போய் சேரணும், அப்ப எதுக்கு இந்த உலக வாழ்க்கை, இது வேண்டாம் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. ஒரு சின்ன நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு உதாரணம் தான். வீட்டுல பயன்படுத்தாம ஒரு பித்தளை பாத்திரத்தை போட்டிருப்போம் மேல, அது நல்லா அழுக்கடைஞ்சு பிசு பிடிச்சு நிறமே மங்கி போயிருக்கும். அப்ப அது மாதிரிதான் நம்ம ஆன்மாவை எல்லா மலங்களும் மூடி இருக்கு. அது பளபளன்னு இல்லை, அந்த மலங்களை நீக்கணும். அந்த பாத்திரத்தை எடுத்து என்ன செய்வோம், நல்லா உப்பு புளி நல்லா வச்சு தொலைக்கிறோம். உப்பு புளி வச்சு விளக்குன உடனே அதுக்கு நிறம் கொடுக்கு. இந்த உப்பும் புளியும் வச்சு விளக்குன உடனே நிறம் கொடுக்குறதுங்கிறதுக்காக இந்த உப்பும் புளியையும் அது மேல அப்படியே வச்சிருப்போமா? பாத்திரத்து மேல மாட்டோம். வச்சிருந்தா மீண்டும் அது புளி பிடிச்சிரும், கழுவி எடுத்துருவோம். அதே மாதிரி திருமூலர் சொன்ன கணக்குல பதி என்பது இறைவன், பசு என்பது உயிர் ஆன்மாக்கள், பாசம் என்பது மலங்கள். ஆன்மாக்கள் உயிர்கள் வந்து அந்த மலம் சூழ்ந்துதான் இருக்கும், அது அதோட இயல்பு. அதுக்கு பிறவிகளை கொடுத்து பரிபக்குவம் அடைஞ்சு இந்த மலங்களையெல்லாம் நீக்கிட்டு இறைவனிடம் சேர்க்கிற செயலைத்தான் அன்னை அபிராமி நமக்கு செய்து கொண்டிருக்கிறார். அதுல எப்படி அந்த மலங்களெல்லாம் நீக்கிறாளோ அது மாதிரி நம்மை பக்குவப்படுத்துபவள், நம் பிணி நீப்பவள் நம்முடைய அன்னை அபிராமி. அவளை ஞான சம்பந்தருக்கு மட்டும் பால் கொடுத்தாருங்கிறது மட்டும் இல்லை, இன்றைக்கு எத்தனையோ அற்புதங்கள் அவளுக்கு நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கு. ஞான சம்பந்தருக்கு பால் கொடுக்கிறாருங்கிறது தேவாரத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி ஆதிசங்கரர் வாழ்க்கையில நடந்ததாகவும் அவருடைய சௌந்தர்ய லகரியில 75வது பாடலினுடைய பொருளாக அந்த கருத்து இருப்பதாகவும் RVS Maniyan என்பவர் பதிவு செய்கிறார். அது என்னன்னா, இதே கதை தான். ஆதிசங்கரர் காலடியில வாழ்ந்தவர். அவருடைய முன்னோர்கள் பெற்றோர்கள் வந்து சிவகுரு ஆரியாம்பா தம்பதிகள். இந்த குழந்தையும் ஆதிசங்கரரும் தவமிருந்து பெற்ற குழந்தை தான். எப்படின்னா, திருச்சூர்ல உள்ள சிவபெருமான் கோயில்ல ஒரு மண்டலம் பால் மட்டுமே அருந்தி அந்த பெற்றோர்கள் தவமிருந்து வாங்கிய குழந்தைதான் ஆதிசங்கரர். அந்த குழந்தை வாழ்ந்த இடம் காலடி. காலடியில காலடிங்கிற கேரளால காலடிங்கிற ஸ்தேத்திரத்துலதான் அவங்க இருக்கிறாங்க. மாணிக்க மங்கலம்ங்கிற அவங்க வாழ்ந்த அக்ரஹத்தோட பேரு. அதுக்கு பக்கத்துல பகவதி அம்பலம்னு ஒரு கோவில். அந்த கோவில்ல இந்த ஆதிசங்கரனுடைய தந்தையானவர் நாள்தோறும் பால் நெய்வேத்தியமா எடுத்துட்டு போய் அம்பாளுக்கு பூஜை செய்து நெய்வேத்தியம் பண்ணிட்டு அந்த பால் பிரசாதத்தை கொண்டு வந்து ஆதிசங்கரருக்கு தினந்தோறும் கொடுப்பார். ஒரு நாள் தந்தை வெளியூர் போயிட்டாரு. அப்ப அந்த தாயானவள் ஆதிசங்கரர் கையில அந்த பால் கிண்ணத்தை கொடுத்து அம்பாளுக்கு போய் பூஜை பண்ணிட்டு வர சொல்றார். அந்த பகவதி அம்பலத்துக்கு போன அந்த குழந்தையானது, ஆதிசங்கர குழந்தையானது, அம்பாளுக்கு செய்ய வேண்டிய எல்லா பூஜைகளையும் செய்து தூப தீபாரணம் எல்லாம் காட்டி அந்த பால் கிண்ணத்தை அம்பாள் முன்னால வச்சு க்ஷீரம் நிவேதயாமி என்று கண்ணை மூடி அந்த பால் எண்ணத்தை அம்பிகைக்கு நிவேதனம் செய்து ஒரு நிமிஷ நேரம் சில நிமிடங்கள் கண்ணை மூடிட்டு இருக்கு. அந்த கிண்ணத்துல இருந்த பால் வந்து மறைஞ்சு போயிருக்கு. திறந்து பார்த்த குழந்தை என்ன பார்க்குதுன்னா, நம்ம பொல்லா பிள்ளையார் கதையில நம்பியாண்டார் நம்பி சாமி சாப்பிடலையேன்னு பிள்ளையார் சாப்பிடலையேன்னு முட்டி முட்டி அழுறார். ஆனா இங்க ஆதிசங்கரர் என்ன பண்றாருன்னா, தினந்தோறும் என்னுடைய தந்தை இந்த அம்பிகைக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு பிரசாதம் கொண்டாந்து பால் பிரசாதம் எனக்கு கொடுப்பாங்க, இன்னைக்கு நான் நைவேத்தியம் பண்ணியிருக்கேன், இந்த அம்பிகை எனக்கு பால் தரலையே அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை அழ ஆரம்பிச்சிருச்சு. உடனே அம்பிகை அந்த கிண்ணத்துல பாலை வரவழைத்து ஆதிசங்கரர் பருகியதாகவும், இது அந்த சௌந்தரிய லகரியில 75வது ஸ்லோகத்துல வருவதாக பதிவு செய்கிறார். அதுல என்ன சொல்றாருன்னா, என்ன அதனோட பொருளா என்ன சொல்றாருன்னா, அம்பிகையினுடைய திருமுலை பாலானது சௌந்தரியம், கருணை, ஞானம், இன்னும் என்னதெல்லாம் உயர்ந்ததோ அதையெல்லாம் பிறப்பிக்கும். அது அவளுடைய ஹிருதயத்திலிருந்து சமுத்திரமாக பெருகுகிறது. கலை, ஞானம் இவற்றின் சாரம் சரஸ்வதியின் அம்சமாகவே அவளுடைய திருமுலைகள். அந்த திருமுலை பாலை தாயே நீ அந்த திராவிட சிசுவுக்கு ஊட்டினால் அதனால அந்த திராவிட சிசு ரொம்ப மேதாவியா இருக்கு. அந்த திராவிட சிசுன்னு ஆதிசங்கரர் குறிப்பிட்டது வேற யாரையும் இல்லை, தன்னைத்தான் அப்படி குறிப்பிட்டார் என்று அவர் சொல்கிறார். இப்படி அன்னையினுடைய அற்புதங்கள் ஏதோ அந்த புராண காலத்திலையும் வரலாற்று காலத்திலையும் இருந்ததுன்னு மட்டும் நினைக்க முடியாது. நான் இப்ப சொல்லும் போதே நீங்க நினைக்கலாம், இந்த அன்னை நித்திய கல்யாணியினுடைய கருணையையே இங்க வந்திருக்கிற எத்தனையோ பக்த கோடிகள் அவர்களுடைய வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் வைத்து தங்கள் வாழ்க்கையிலேயே நிறைவேற்றி கொண்ட வரலாறுகளே அவர்கள் தங்களுக்குள் பரிமாறிக்கொள்வதை நாம் பார்த்துக் கொள்ளலாம். அதனால வேண்டியவர்க்கு வேண்டியதை தரக்கூடிய கருணை கடல் அவள், கருணா சாகரி. அவளினுடைய கருணை பெருக்குத்தான் அவளுடைய அழகாக நம் அனைவருக்கும் அனுகிரகம் செய்கின்றது. அந்த அம்பிகையானவள் நம் எல்லோருக்கும் இவ்வுலக வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் தந்து நம் துன்பங்களுக்கெல்லாம் தோன்றா துணையாக நம் துடைத்து மறுபிறவிக்கும் இந்த உயிர்களை முக்தியடைய செய்யக்கூடிய அருமருந்தாக அவள் இருக்க வேண்டும். நமக்கு சகல நலங்களையும் கொடுப்பாள் இந்த நித்திய கல்யாணி தாய் அன்னை அபிராமி அவர்கள். அந்த அன்னை அபிராமியின் நித்திய கல்யாணியின் பொற்கமல பாதங்களை வணங்கி இதுகாரும் என்னுடைய சிற்றுரையை கேட்ட உங்கள் அனைவரினுடைய பொற்பாதங்களையும் வணங்கி இந்த உரையை முடிக்கிறேன். நான் சொன்னது மிக மிக சிறிது. அபிராமியின் பெருமையும் அந்தாதியின் பெருமையும் ஒரு பெரு மகா சமுத்திரம். அந்த சமுத்திர கரையிலே தன் தாயுடன் நின்று கொண்டிருக்கின்ற சின்னஞ்சிறு குழந்தை உள்ளே நுழைய முடியாமல் பெருங்காற்றினால் புரண்டு சுழன்று வருகின்ற அந்த அலை நீரிலே கரையை தொட்டு செல்கின்ற கடல் அலையிலே தன் காலை சிறிது நனைத்துக் கொண்டு தன் கைவிரல்களால் சிறு துளி நீரை எடுத்து சுவைத்துவிட்டு, இதுதான் அபிராமி அந்தாதி, இதுதான் அபிராமியின் பெருமை என்று சொல்வது போல நான் என் சிற்றறிவுக்கு எட்டியவரை அன்னையின் அருளால் இந்த சில கருத்துக்களை ஏதோ உங்கள் உள்ளங்கள் சிறிதளவேனும் ஏற்றுக்கொள்ளும்படி சொல்லியிருக்கிறேன் என்று நம்பி இந்த அரிய வாய்ப்புக்கு அனைவருக்கும் நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாயேனையும் ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய், நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாய், என்ன பேறு பெற்றேன் தாயே மலை மகளே செங்கண்மால் திரு தங்கச்சியே, தாயே மலைமகளே செங்கை நகர்வாழ் நித்திய கல்யாணியே.